எனக்கு மைண்டு சாமி முருகான்னு இருக்கா?
<laughs> முற்றுமுழுதாக மூடப்பட்டிருந்ததற்கு வந்து பல விமர்சனங்கள் எழும்பியிருந்தது.
சரி சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள்.
காரணம்
வந்து முருகர் கோயில் நம்ம சென்னையிலும் மெட்ராஸ்லையும் நிறைய இருக்குது. இந்த கோயிலில் ரொம்ப ஒரு வைப்ரேஷன் தெரியுது.
வாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த போல்ஸ் வாக்கு வாங்குறதுக்கு ஒரு கஷ்டப்பட்டு பெரிய பிரகண்டப்படத்தான் அந்த போல்ஸ் வாக்கு வேண்டும். இந்த சின்ன சிலைகள் 150 ரூபா. அதுவும் இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதெல்லாம் 150 ரூபாய்க்கு வாங்க வேண்டும். முகமது சிலை என்ன விலை என்ன?
இது கோமாதாவா?
ஓ, Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
கோமாதா வந்து.
பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நான் இப்போ எங்கே நிற்கிறேன். nallur Kandaswamy ஆலயத்தினுடைய கொடி ஏற்ற உற்சவத்தில் தான் இப்போ வந்து நிற்கிறேன். இந்த கொடியேற்ற உற்சவத்தில் மக்கள் கலந்து கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னுமே ஆரம்பிக்கப்படையில இந்த கொடியேற்ற உற்சவம். 10 மணி அளவில் கொடியேற்றம் ஆரம்பமாகும். 8 மணிக்கு உற்சவகால பூசைகளோடு இந்த கொடியேற்றம் ஆரம்பமாக இருக்கின்றது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ இங்கே பிரதிஷ்டை செய்பவர்கள் அந்த பிரதிஷ்டையை முடிக்கிற நிகழ்வு இடம்பெறுகிறது. இங்கிருந்து ஆரம்பிப்பார்கள் பிரதிஷ்டையை. அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இங்கே பிரபல புகைப்படவியலாளர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இந்த தீபச்சட்டி, இந்த தீபச்சட்டியில் எப்போ பார்த்தாலும் தொடர்ந்துமே இந்த உற்சவ காலத்தில் கற்பூரம் எரிஞ்ச வண்ணமே இருக்கும். இந்த வெளிநாட்டவர்கள் இங்கே இந்த ஆலய திருவிழா காலங்களில் இங்கே வாரது வழமை. அதேமாதிரி பெரும்பாலான வெளிநாட்டவர்களாலேயும் இந்த nallur ஆலய உற்சவ காலம் சூழ்ந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
எனக்கு மைண்டு சாமி முருகான்னு இருக்கா?
<laughs>
சரி சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள் உங்களுக்கு?
ஜெஃப்னாக்கு வந்து இந்த யாழ்ப்பாணம் என்ன சொல்லுது உங்களுக்கு?
ரொம்ப அற்புதமான ஒரு ஜாஃப்னா. ரொம்ப அந்த கோயில் வந்து முருகர் கோயில் நம்ம சென்னையிலும் மெட்ராஸ்லையும் நிறைய இருக்குது. இந்த கோயிலில் ரொம்ப ஒரு ஒரு வைப்ரேஷன் தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல இந்த ஊரே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இயற்கையான காற்று, அதை மாத்திரம் மிஸ் பண்ணவே முடியாது.
ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் உங்கள் நிகழ்ச்சியெல்லாம் எப்படி போகுது இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில்?
சூப்பராக முடிஞ்சிச்சு, நல்லா இருக்குது. It's great. மக்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. Thank you.
இன்றைய தான் ஆரம்பம். நன்றி.
ஓ, இந்த கொடி அதுதான் இன்னைக்கு ஊருக்கும் போகிறோம், அதே மாதிரி வந்துட்டு.
இன்றைய கொடியேற்றம். நன்றி. அடுத்தாக இந்த மணல் சம்பந்தமான விஷயங்கள் தொடர்ந்துமே இந்த இடங்களில் சாதாரணமாக மணல் இருக்கும். இங்கால ஆலய வீதி ஓரங்களில் பார்க்கின்ற பொழுது இந்த மணல் கொண்டு வரத்துக்கான பிரச்சனைகள் நிறைய இருந்ததை நீங்கள் அண்மை கால செய்திகளில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். பெரும்பாலும் மாநகர சபையில் இதில் அனுமதி பெறதுக்கு இருந்த பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணை எப்படி கொண்டு வாரது என்கின்ற பிரச்சனையில் வந்து அங்கே குறிப்பிட்ட ஊரவர்கள் இந்த இடத்துல மண்ணை கொண்டு வரக்கூடாதுன்ற விடயங்கள் சொன்னதுல இருந்து அதுக்கப்புறம் நிறைய மத காரணங்கள் கூட இதில் காரணம் செல்வாக்கு செலுத்தின என்ற சில வதந்திகள் பரவி இருந்தது. உண்மையிலேயே அந்த குறிப்பிட்ட ஆளு குறிப்பிட்ட இடத்துல இருந்தவர்கள் வந்து இந்துக்கள் என்பதும் பின்னர் தெரிய வந்தது. ஆகவே இப்ப இந்த விஷயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு ஆலய சூழலில் ஏதோ ஒரு பிரச்சனை வருகின்ற பட்சத்துல அது உடனடியாக ஒரு மதம் சார்ந்த பிரச்சனையாகவோ அல்லது வேறு பிரச்சனைகளாக கொண்டு வரப்படுகின்ற ஒரு சாத்தியக்கூறுகள் இப்ப அண்மை காலங்களாகவே சில விஷயங்கள் அதிகரிச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இப்படியாக தொடர்ந்துமே பல பிரச்சனைகள் இங்கே நடக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த வகையில் பிறகு மண் எடுக்கப்பட்டு அதற்கு பிறகு இந்த மண்ணையே மீண்டும் பயன்படுத்தணும் என்ற ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இது இந்த மண் வந்து திருப்பி இங்கே கொண்டு வந்து பறிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே கனிய வளங்களை வந்து உண்மையிலே கனிய வளங்கள் மீள் சுழற்சிக்கு உட்படுத்தப்பட்டு இப்படி பயன்படுத்தப்படுறது வரவேற்கப்படுற விடயம்தான். அது மட்டும் இல்லாமல் எல்லாராலையும் கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண் திருப்பி எப்படி மாநகர சபைக்கோ அல்லது எப்படி பயன்படுத்தப்படுகின்றது, இது சரியான முறையில் இது விற்கப்பட்டாலும் சரி, ஏதோ ஒரு நடவடிக்கை பயன்படுத்தப்பட்டாலும் சரி, சரியான முறையில் ஒரு ஊழலற்ற முறையில் பயன்படுத்தப்படுதா என்ற விடயம்தான் பேசப்பட்டது. அந்த வகையில் இந்த ஒப்புதல் கம்மியை இப்போ இங்கே மண் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படியாக இந்த யாழ்ப்பாணத்தினுடைய புகழ்பூத்த கந்தசுவாமி ஆலயத்தினுடைய மகோத்சவத்தினுடைய ஆரம்ப நாள்கள் இப்போ ஆரம்பிக்கப்படுது. அடுத்ததாக இருந்த இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலய சூழலினுடைய வீதிகள் மறைக்கப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக இந்த வீதி முற்றுமுழுதாக மூடப்பட்டிருந்ததற்கு வந்து பல விமர்சனங்கள் எழும்பியிருந்தது. காரணம் என்னது பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த வீதியால் பயணிக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி இங்கே போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே அவசரத்துக்காக செல்பவர்கள் இந்த வீதியால் செல்றது ஒரு கடினமான சூழ்நிலை இருக்கும் என்ற நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த குறிப்பிட்ட வீதி மூடப்பட்டதில் இருந்து இப்போ எழுந்திருந்தது. முன்னைய காலகட்டங்களில் சன நெருக்கடி ஏற்பட்டிருக்கிற பிரதேசங்களில் வந்து இந்த வீதி மூடப்பட்டதாலேயே பல பிரச்சனைகள் எழுந்திருந்தது. இது ஒரு விமர்சனத்துக்குள்ளான விடயமாக மாறியிருந்து இப்போ அந்த வீதியின் இரு மரங்களையும் திறந்து விடலாம் என்கின்ற ஒரு கடப்பாட்டின் அடிப்படையில் இந்த வீதி மீண்டும் மூடப்பட்டிருக்கின்றது. மேலே இப்படி போனீங்கன்னா அந்த கடை வளாகத்துக்கு போகலாம். இங்கேருந்து இந்த கடை வீதி ஆரம்பமாகும். அதுக்கு பிறகு அங்கே மட்டுமே தொடர்ந்து இந்த கடை வீதி இங்கால சைடு ரியோ சைட்லேயும் இந்த கடை வீதி தொடர்ந்து போடப்பட்டிருக்கும். அங்கே உள்ளுக்கு ஃபுல்லாக அதே மாதிரி இங்காலையும் நேராக இந்த கடை வீதி போடப்பட்டிருக்கிறத அவதானிக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கடைகள் போடப்பட்டிருக்கிறத பெரும்பாலும் இந்த இப்போ முழுமையாக போடப்படவில்லை. ஏண்டா சில கடைகள் இனி வருங்க, இனி போக போகத்தான் வந்துருக்கும். வேறு சில திருவிழா உற்சவங்கள்ல இருந்து இங்கே வர்றதுக்கான ஒரு கால வெளி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறபடியாக சில நேரங்களில் அரைவாசி நாளில் திருவிழாண்ட அரை நாள்கள் முடிந்த பிறகு தொடர்ந்துமே இங்கே கடைகள் முற்றுமுழுதாக காணப்படுறதா அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மணிக்கடைகள் இங்கே போடப்பட்டிருக்கிறதா அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்துமே இது ஃபுல்லாகவே மணிக்கடைகளாக தான் இருக்கும். இந்த ஆலய உற்சவ காலத்தில் வந்து இங்கே ஒரு சில கடை, இது வழமையாக இது சில கடையாக தான் இருக்கும், பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த கோமதாசில் என்ன விலை என்ன?
இது கோமாதாவா?
ஓ,
கோமாதா வந்து இது வந்து 12,000.
12,000 ரூபாய். இது ஃபுல்லாக இந்த ஃபுல் செட்டும் 12,000 ரூபாயா?
அந்த இதில் உள்ள இந்த முருகன் தேவி பிள்ளையார்
ஆ, இது ஃபுல்லாக 12,000 ரூபாய்.
இந்த வந்து எல்லாம் பண்ணிடலாம்.
இது இந்த சிவலிங்கம்
அவர் 750.
இது 750 ரூபாய்.
எங்கிட்ட வந்து 150 ரூபாயிலேருந்து 15,000 இருக்கா.
150 ரூபாயிலேருந்து இருக்கு. எது 150 ரூபா?
150 ரூபாயில இருக்கு. இதில் அடுத்த மஞ்சள் கட்டை வரும்.
அது 150 ரூபா.
இதில் அடுத்த மஞ்சள் வரும்.
மஞ்சள் வருமா?
சந்தன பவுடர் அது வரும்.
அது 150 ரூபா.
பாருங்களா 150 ரூபாய்க்கு அந்த ஷாப்பிங் எடுக்கிறீங்க, கருப்பு ஷாப்பிங் எடுக்க கருப்பு பரட்டை காட்டு வரும்.
ஓ, அங்கே இருக்கு.
250.
ஓ, சின்ன சிலைகள் 150 ரூபா. அதுவும் இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதெல்லாம் 150 ரூபாய்க்கு இங்கே வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து 150 ரூபா, 350 ரூபா, அதற்கு பிறகு ஒவ்வொரு விலைகள்லையும் இங்கே சிலைகளை நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் விலை கூடினது என்ன? இதெல்லாம் விலை கூடின சிலைகள். Thanks அப்பன். இதில் பிறகு நீங்கள் ஒவ்வொரு தரத்திலான சிலைகளும் ஒவ்வொரு விலைகளில் இருக்கும். எனக்கு இந்த சிவன் பிடிச்சிருக்கு. இது 750 ரூபான்னு சொன்னேன். நன்றி அண்ணா.
ஓகே, ப்ராசஸ் எடுத்தீங்களா?
ஓ ஓ எடுத்தேன் எடுத்தேன்.
அந்த ஐட்டம் எடுத்தீங்களா? ஓகே.
இது 12,000 ரூபாய் என்ன மேலே இருக்கிறது இந்த முருகன் சிலை அதில் இது குறையாது இல்லையோ சிவன்?
இதா இதில் 3 சைஸ் இருக்கு.
ம்.
600, 750, 1500.
இது 600, இப்போ பெருசு 750 என்ன மற்றது 1500.
750 மற்றது 1500. 3 சைஸ்.
அது இருக்கு அந்த பெரிய சிலை 1500. இந்த சிலை இது ஆதிஜோகி சிலை என்ன?
ம்.
ம். இப்படித்தான் நீங்கள் மணிக்கடைகள் ஆரம்பிக்கப்படும். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நீ போக போக நிறைய கடைகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சுற்று வட்டாரத்தையும் தொடர்ந்து கடைகள்லாம் இப்போ தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் முதல் நாள்ன்றபடியாக பெரும்பாலான கடைகளை நீங்கள் பார்க்க முடியாது இந்த இடத்துல. இது வளமையாக இருக்கிற இந்த கச்சான் கடைகள் மற்றும் இந்த மிக்சர் இந்த கடைகளுடைய கரம் சுண்டல் கடைகளுக்குரிய அந்த பகுதி தான் இது. திருப்பி இந்த சுற்று வட்டாரங்களில் கூட அந்த கரம் சுண்டல் வாகனங்கள் நிற்கும். இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்குது. இது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பலகார கடைகள். இந்த மாதிரி கடைகள் கட்டுமானங்கள் இப்போ ஆரம்பித்து கொண்டிருக்கு. தொடர்ந்து எல்லா வீதிகள்லையுமே இந்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது வழமையான விஷயம்தான். சிறுவர்களுக்குரிய விளையாட்டு சாமான் கடை. முன்னைய நாட்களில் படிக்கலண்டா இந்த போல்ஸ் துவாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த போல்ஸ் துவாக்கு வாங்குறதுக்கு ஒரு கஷ்டப்பட்டு பெரிய பிரகண்டப்படத்தான் அந்த போல்ஸ் துவாக்கு வேண்டது வீடு வழியே. அது இப்போ ஞாபகம் வருது.
அதே மாதிரி இப்போ பெண் பிள்ளைகள்ண்டா இந்த பொம்மைகளை வாங்குறதுக்காக திரிவினம். சில பேர் பெண் பிள்ளைகள் கூட இந்த போல்ஸ் வாங்கி சுட்ட காலங்களும் இருக்குது முன்னைய காலகட்டங்களில். அப்போ இந்த துப்பாக்கின்றது ஒரு துவக்குன்றது ஒரு ஃபேமஸான விஷயம். அது ஒரு 200 ரூபாயும் இல்லை, சில இடங்களில் 150 ரூபா 100 ரூபாய்க்குள்ளாம் வரும். அதே ஒரு பெரிய இதாக இருக்கும் எங்களுக்கு. அதை வாங்கி அதை சுட்டு போல்ஸ் அநியாயமாக்கி திருப்பி போல்ஸ் வாங்குறதுக்கு அழுது அது அந்த லொக்குடைஞ்சு மாதிரி ஒரு நாளைக்கு அந்த கொஞ்சம் விலை ஒன்றாண்டா லொக்கான ஆழத்துக்கு இருக்கும். நார்மல் லொக்குடைஞ்சிரும். அந்த லொக்கில் திருத்துறதுக்கு பெரிய பெரிய கண்டப்படணும். அப்புறம் அது திருத்தையில் அது திருப்பி அடுத்த பண்ணணும். அது திருத்த முயற்சிகளில் ஈடுபட்டால் தோல்வி அடையும் வளமையாக. அது வளமையான ஒரு விடயங்களில் உண்டு. கரம் சுண்டல் கடைகள் இது இன்னும் ஓப்பனாக திறக்கப்படையில் திறப்பினம். அந்த அந்த வீதி தான் மூடப்பட்டிருக்கிற வீதி. அது நான் சொன்ன மாதிரி தொடர்ந்துமே மூடப்பட்டிருக்காது. அதில் சில மரங்களை இரு மரங்களையும் ஓரளவுக்கு திறந்து விடுவினம் என்ற விஷயங்களும் சொல்லியிருக்கிறேன். வளமையாக திறந்து விடுறவே அந்த பாதை கொஞ்சம் பெருசாகப்படும்னு சொல்லியிருக்கிறேன். முதல் சின்ன அளவில் திறந்து விடுறவே பெருசாகப்படும்னு சொல்லியிருக்கேன். பார்க்கலாம் இந்த பிரச்சனை என்ன மாதிரி போகுதுன்றதை. அடுத்தா நாங்கள் இங்கால வந்தோம்னா இங்கால ஐஸ்கிரீம் கடைகள் அப்படி தொடர்ந்து இருக்கும். எல்லாருமே எல்லா மக்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். நார்மலாகவே இப்போ பாராக்கள் அல்லது வெளிநாட்டில் இருக்கிறாக்களுக்கு இப்போ இப்படி ஒரு நடைமுறையெல்லாம் இருக்கும். அதாவது எல்லா கடையிலும் மாறாது. இந்த இடத்துல கச்சான் கடைன்றா கச்சான் கடை, இந்த இடத்துல இந்த போகர் இது நார்மலாகவே இங்கே தொடர்ந்து இருக்கிற கடை. அதே மாதிரி கச்சாங்கடைனா கச்சாங்கடை தான், விளையாட்டு சாமான் கடைனா விளையாட்டு சாமான் கடை தான், எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த இடத்துல இதான் இருக்குமென்ட்டு. இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே தொடர்ந்துமே இருக்கும். அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களால். இங்கால போனீங்கன்னா தொடர்ந்தும் அதுக்குரிய சில அம்சங்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இது என்ன வளமையாக நான் காட்டின விஷயந்தான். இனி கோயிலுக்கு போகலாம் நேரடியாக.